நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
முதலில் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைக்க திருமதி மெய்யம்மை முருகப்பன் அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அம்பத்தூர் நகரத்தார் சங்க மகளிர் அணி தலைவி திருமதி வள்ளி பழனியப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வலையப்பட்டியை சார்ந்த மூத்த பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான திருமதி பிரேமா நாராயணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தேவகோட்டையைச் சேர்ந்த அம்பத்தூர் நகரத்தார் சங்க மகளிர் அணியின் கௌரவ தலைவியான திருமதி ராமகிரி சுப்பையா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். எழுத்தாளரும் யூடியூபாளருமான திருமதி வள்ளியம்மை அருணாச்சலம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
அனைவருக்கும் வணக்கம். அம்பத்தூர் நகரத்தார் மகளிர் சங்கம் மற்றும் நகரத்தார் எழுத்தாளர் அமைப்பு இருவரும் இணைந்து நடத்தும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முருகப்பா குழுமத்தை சேர்ந்த திருமதி மெய்யம்மை முருகப்பன் ஆச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களுடைய அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு பலவான்குடி வள்ளியப்பன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எழுத்தாளர்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோட்டையூரை சேர்ந்த திரு நாராயணன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். வளையப்பட்டியை சேர்ந்த மூத்த எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான திருமதி பிரேமா நாராயணன் ஆச்சி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்க அண்ணன் திரு வள்ளியப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் ஆனா மூனா மூனா குடும்பத்தை சார்ந்த மெய்யம்மையாச்சி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
மற்றும் இந்த பெண்மையை போற்றுவோம் என்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் நகரத்தார் சங்கத்தின் நகரத்தார் மகளிர் அணி தலைவி திரு வள்ளி பழனியப்பன் அவர்களையும் மற்றும் ராமகிரி ஆட்சி அவர்களையும் பிடிசி முத்துகருப்பன் ஆட்சி அவர்களையும் மற்றும் உறுப்பினர் அனைவர்களையும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதை பெருமையாக நினைக்கிறேன். அருமையான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நான் அதை ரொம்ப நேரம் பேசுறதுக்கு இல்லை, இது மகளிர் அணி நிகழ்ச்சி. அதனால் இன்னும் ஒரு சின்ன ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லணும். இந்த பள்ளியில் வந்து நானும் இங்கே படிச்சிருக்கோம், எல்லாருமே மேக்சிமம் இங்கே படிச்சிருப்போம். இதுக்கெல்லாம் வந்து காரணமாக இருந்த ஆனாமோனா குடும்பத்திற்கு இந்த ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
அடுத்ததாக திருமதி பிரேமா நாராயணன் ஆச்சி அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் பிரேமா நாராயணன். தினமணி, விகடன் போன்ற பத்திரிகைகளில் பணியாற்றி தற்போது ஃப்ரீலான்ஸ் ரைட்டராக எழுதி கொண்டிருக்கிறேன். 26 வருடங்களாக பத்திரிகை துறையில் இருக்கிறேன். எங்களது நகரத்தார் எழுத்தாளர்கள் அமைப்பும் Ambatur நகரத்தார் மகளிர் சங்கமும் இணைந்து இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அம்பத்தூரை சின்ன Chettinad என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே நமது நகரத்தார் சமூகத்தினர் நிறைந்து உள்ளனர். எல்லா விழாக்களையும், எல்லா நம்ம சமூக விழாக்களையும் சரி, கோயில் விழாக்களையும் சரி, இது போன்ற ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் மிக அருமையாக திட்டமிட்டு நல்ல கூட்டத்தோடு நல்ல உணவோடு அருமையாக நடத்தி வருகின்றனர். அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதில் எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த விழாவுக்கு தலைமையேற்று குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்க வந்திருக்கும் ஆனா முனா முனா குடும்பத்தைச் சேர்ந்த ஆட்சி அவர்களை வருக என வரவேற்கிறேன். இந்த அருமையான இந்த அரங்கத்தை எங்களுக்கு வழங்கிய ஆட்சிக்கு முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோன்ற Ambatur நகரத்தார் சங்க தலைவர் திரு வள்ளியப்பன் அவர்களையும், மகளிர் அணி தலைவி எல்லா ஏற்பாடுகளையும் ஜெட் போல முன்னின்று நடத்திய வள்ளி பழனியப்பன் அவர்களையும் வருக வருக என அழைக்கிறேன். எங்களது கூட இருந்து ஒருங்கிணைப்பில் முக்கியமாக நின்று எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கும் திரு உணவு உலகம் மெய்யப்பன் அவர்களையும், சில்வர் ஃபிஷ் நாராயணன் அவர்களையும் மற்றும் அவரது மனைவி வள்ளியம்மை அருணாச்சலம் மற்றும் வந்திருக்கும் கவிஞர்கள் கலைமதி ஆனந்த், விருந்தினர்கள், Nattukottai Nagarathar டிவி அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சிறப்பு விருந்தினர் திருமதி மெய்யம்மை முருகப்பன் அவர்களை பற்றிய அறிமுக உரையாற்ற வள்ளி பழனியப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்னைக்கு இந்த அம்பத்தூர்ல இவ்வளோ நகரத்தார்கள் நம்ம இருக்கோம் அப்படின்னா இதுக்கு முழு முதற் காரணம் நம்ம ஏஎம்எம் குடும்பத்தார்கள் தான்.
இன்னைக்கு நம்ம காரைக்குடி நம்ம சைடு சிவகங்கை மாவட்டத்தை தவிர சின்ன Chettinad அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு Ambatur இருக்குனாலும் அதுக்கு நம்ம ஏஎம்எம் முருகப்பா குடும்பத்தை சேர்ந்தவங்களால தான் இன்னைக்கு இந்த நேம் நம்மளுக்கு இருக்கு. ஆட்சியை பத்தி சொல்லணும் அப்படின்னா முருகப்பா குழுமத்தின் கார்ப்பரேட் போர்டு முன்னாள் இயக்குனர் MA Murugappa Chettiar அவர்களின் மனைவி திருமதி மெய்யம்மை முருகப்பன் ஆட்சி அவர்கள் துணைத் தலைவராக மேலாண்மை குழு சர் இவான் ஸ்டெட்ஃபோர்ட் மருத்துவமனையில் இருந்திருக்காங்க. துணைத் தலைவராக நிர்வாக குழு ஸ்ரீமதி வள்ளியம்மை ஆட்சி மருத்துவமனை கடையல்மேடு பகுதியில் நாகர்கோயில், துணைத் தலைவராக மேலாண்மை குழு AMM மருத்துவமனை பள்ளத்தூர். இவை அனைத்திலும் AMMின் கொடியின் கீழ் வரும் அறக்கட்டளையில் ஆட்சியின் தலைமையில் 26 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் தலைமையேற்று நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம நிறைய பொது காரியங்கள் செய்யறதுல ஆட்சிக்கு ரொம்ப உடன்பாடு உண்டு. இங்க பத்திரிகையாளர் எழுத்தாளர்கள்லாம் இருக்கிற நேரத்தில் சொல்லணும், ஆட்சி வந்து தாலாட்டு புத்தகம் ஒன்று எழுதி வெளியிட்டிருக்காங்க. நிறைய சேவைகள் செய்யறதோ, இப்போ நம்ம வந்து இந்த பெண்மையை போற்றுவோம் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு வந்து ஆட்சியை ஃபர்ஸ்ட் கேட்டோம். கேட்ட உடனே எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாம நல்லா நீங்க நல்லா நடத்துங்க, பெண்களோட முன்னேற்றத்திற்கும் தமிழ் எழுத்தாளர்கள் வளர்ச்சிக்காகவும் எது வேணும்னாலும் நாங்கள் செய்யறதுக்கு கேட்டப்போ ஆட்சி இந்த ஆடிட்டோரியத்தை முதல்ல நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப மிக்க நன்றி ஆட்சி. ஆட்சியோட தொண்டுகள் மென்மேலும் இன்னும் பல நிறைய செஞ்சிருக்காங்க முருகப்பா குழுமம். இன்னும் நிறைய செய்வதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று கூறி ஆட்சியை ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
என் காலை வணக்கம். உங்கள் எல்லாரையும் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கே இருக்கிறவங்கள மாதிரிலாம் எனக்கு தமிழ் பேச தெரியாது, இருந்தாலும் அது என் தாய்மொழி, அதனால் தமிழை நிச்சயமாக பேச தெரியும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்ல முடியும், ஒரு வாழ்த்து சொல்கிறேன் நான். இது இவ்வளோ பெரிய ஒரு கம்யூனிட்டியாக கூடி நீங்கள் வந்து தமிழையும் விமனையும், அதாவது பெண்களையும் மேம்படுத்த இப்படி ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு தாய் தான் ஒரு குடும்பத்துக்கே பேக் போன். அதனால் அவங்க ஒரு காலத்தில் வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருந்தாங்க. இன்றைக்கி வெளியில் வரணும், நிறைய இருக்குது பண்ண உலகத்தில், அதையெல்லாம் பண்ணணும். இப்படி இந்த மாதிரி நீங்கள் சேர்ந்த மாதிரி இன்னும் ஒரு பெரிய விஷயம் நான் சொல்லணும் என்னன்னு எனக்கு எப்போதுமே தோன்றது என்னென்னா, ஒரு குடும்பத்தை காக்கிறோம், ஒரு நாட்டுக்கும் நம்ம வந்து அதே சேவையை செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு பெரிய அம்பிஷன். இப்போது இந்த உலகமே இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்கன்னு வாழ முடியும். ஆனால் இன்றைக்கி இந்த உலகம் அதனுடைய பிரபஞ்சம் அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. இதுக்கு நம்மளால் நிறைய செய்ய முடியும். இதே மாதிரி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். பெருசாக பண்ண வேண்டாம், உங்கவுங்க ஊரில் முதல்ல சுத்தமாக இருக்கிறதுக்கு நீங்கள் வழி பண்ணலாம், ஒரு மரத்தை நடுறதுக்கு வழி பண்ணலாம், இன்னும் காவாய்கள் அடைக்காமல் இருக்கிறத பண்ணலாம். நம்மால் முடிஞ்சது எவ்வளவு சின்னமோ அது சின்னமே இல்லை. It is also one more addition to an evolving world. ஏன்னா நாளைக்கு மூச்சுக்கு ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணும், பேரன் பேத்தி என்ன பண்ணுங்கிறது எனக்கு நிறைய வாட்டி ஒரு பெரிய கவலை கூட. அதை இந்த இடத்துல உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு, நீங்கள் இவ்வளவு எஃபிஷியண்ட்டாக இருக்கிறதுனால நிச்சயம் இதை செய்வீங்கன்னு நம்பி என்னை இன்னைக்கு இங்கே கூப்பிட்டதுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு இத்தனை பேர் நீங்கள் வந்திருக்கிறது உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி. சரி.